TNPSC Group 4 எக்ஸாமுக்கு ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் 6 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் Playlist Link இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடிப்படை கடமைகள் இல்லை மொத்தமாக 21 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடிப்படை கடமைகள் இதில் மொத்தமாக 21 வினாக்கள் தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு அடிப்படை கடமைகளை பற்றி கூறுகிறது? பிரிவு 51A. அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா பிரிவு 51A. அரசியலமைப்பில் எந்த பகுதி அடிப்படை கடமைகளை பற்றி கூறுகிறது? பகுதி 4A. பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா 4A. பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா 51A. 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51A கேவின் கீழ் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? இது முக்கியமானது. 14 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51A கேவின் கீழ் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். அடிப்படை கடமைகள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகவே எப்பொழுதும் இருந்தது. ஒன்று வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகவே எப்பொழுதும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து தவறு. 2, அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. 2 வந்து சரி. எந்த சட்ட திருத்தம்னு கேட்டாங்கன்னா 42வது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டதுன்னா 1976. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி. எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டதுன்னா 1976. 3, இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை 3 தவறு தான். தவிர்க்க முடியாத ஆணையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமானது தான். ஆனால் சட்டப்பூர்வமாக இதை அமல்படுத்த முடியாது. இல்லை சரியானது என்னன்னா 2 மட்டும் தான் சரி. ஆப்ஷன் வந்து சி, 2 மட்டும் சரி. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம் சட்ட திருத்தம் 42. குடிமக்களின் அடிப்படை கடமைகளை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுனா 42வது சட்ட திருத்தம்.
கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்ததல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அடிப்படை கடமைகள் மொத்தம் 11 இருக்கு. இந்த 11ல் எது இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. 1, அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். 1 வந்து சரிதான். பொது தேர்தல்களில் வாக்களித்தல். இல்லை 2 வந்து தவறு. அதாவது பி வந்து தவறு. தேர்தல்களை பற்றி அடிப்படை கடமைகளில் வந்து விவரிக்க மாட்டாங்க. இல்லை 2 வந்து தான் தவறு. 3, வன்முறைகளை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். 3 சரிதான். 4, அரசமைப்பிற்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல். 4 சரிதான். இதில் தவறானது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. பொது தேர்தல்களில் வாக்களித்தல் இதான் வராது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறது? எது வலியுறுத்துதுன்னா அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறதுனா அடிப்படை கடமைகள் தான். அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்தொடர்கள் சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி 51Aவின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. 1 வந்து சரிதான். அடிப்படை கடமைகளை குறித்து குறிப்பிடும் பிரிவு என்னன்னு கேட்டாங்கன்னா பிரிவு 51A. பகுதி கேட்டாங்கன்னா பகுதி 4A. இல்லை 1 வந்து சரிதான். 2, 11வது அடிப்படை கடமையை 86வது திருத்த சட்டம் 2002 பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இல்லை ரெண்டும் சரிதான். 11வது அடிப்படை கடமையை 86வது திருத்த சட்டம் 2002 பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. ரெண்டும் சரிதான். 3, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 வந்து தவறு. அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை தான், இல்லை கடமை அல்லன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை 1 2 தான் சரி, 3 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி, 1 மற்றும் 2 சரி. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸ்வரன் சிங் குழு. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது எதுனா ஸ்வரன் சிங் குழு. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1976. எந்த சட்ட திருத்தத்தின் கீழ்னா 42வது சட்ட திருத்தத்தின் கீழ். அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. 1, நாடாளுமன்றத்தில் சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியாது. 1 வந்து தவறு. நாடாளுமன்றத்தின் சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியும், இல்லை அமல்படுத்த முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை 1 வந்து தவறு. 2, இது இந்திய குடிமக்களுக்கு பொருந்தும்.
2 வந்து சரி. அடிப்படை கடமைகள் என்பது வந்து இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். 2 வந்து சரி. 3, அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடிமை கடமையையோ அடிப்படையாக கொண்டவை. இல்லை 3 சரிதான். 4, அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமையாகும்னு சொல்லியிருக்காங்க. 4 வந்து தவறு. அடிப்படை கடமைகள் மொத்தம் 11 இருக்கு. அந்த 11ல் இது வந்து இருக்காது. அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு தான். சரியானது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. 2 3 தான் சரி. ஆப்ஷன் வந்து சி, 2 மற்றும் 3 சரி. அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால். கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் 4Aவில் உள்ளது. 1 வந்து சரிதான். அடிப்படை கடமைகள் வந்து அதோட பகுதி வந்து 4A தான். 1 வந்து சரி. 2, 42வது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது. இல்லை ரெண்டும் சரிதான். 42வது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது. ரெண்டும் சரிதான். 3, 2002ஆம் ஆண்டு 82வது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது. இல்லை 3 தான் தவறானது. 2002ஆம் ஆண்டு மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் எந்த சட்ட திருத்தத்தின்படினா 86வது சட்ட திருத்தம். இல்லை 82வதுன்னு கொடுத்துருக்காங்க. 3 தான் தவறானது. கேட்டிருக்கிறது தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து சி. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு சரத்து, அதாவது அடிப்படை கடமைகள் பற்றிய பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. பகுதி 4A தான் சரியானது. பகுதி 4A தான் சரியானது. கீழ்கண்டவற்றில் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ராம் சரண் வழக்கு. அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எதுனா ராம் சரண் வழக்கு. கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குடிமகனின் கடமை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்புக்கு ஏற்ப நடந்து அதனுடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடத்தல். ஏ வந்து சரிதான். அடுத்தது, இந்தியாவின் இறைமை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். இல்லை ரெண்டும் சரிதான். 3, தேவைப்படும் போது எல்லாம் நாட்டை பாதுகாப்பதும் நாட்டுக்கு சேவை செய்யவும் வேண்டும். இல்லை 3 சரிதான். 4 தான் இதில் தவறானது. கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும். இல்லை கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும்னு சொல்லலை. 4 தான் தவறானது.
பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் குறித்து வரும் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதில் இருந்து அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. 1 வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதில் இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை கடமை வந்து ஒரு பகுதியாக இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்ட ஆண்டே 1976 தான். இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 வந்து தவறு. 2, அடிப்படை கடமை இந்திய குடிமகனுக்கு மட்டுமே பொருந்தும். 2 வந்து சரி. 3, ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகளை ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. 3 வந்து சரி. ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகளை ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. 3 வந்து சரிதான். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1976. 4, நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும். 4 வந்து தவறு. நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக ஆனால் செயல்படுத்த முடியாது. 4ம் தவறு தான். சரியானது என்னன்னா 2 3 தான் சரி. ஆப்ஷன் வந்து சி, 2 3 சரி. 2002 86ஆம் அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலமாக சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை எதுன்னு கேட்டிருக்காங்க. 2002 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமானது. 6 முதல் 14 வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு வழங்குதல், இதுதான் இதில் சரியானது. அடிப்படை கடமைகளை பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களில் எவை தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கேட்டிருக்கிறது தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தில் 10 அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. இதில் 1 வந்து சரிதான். ஸ்வரன் சிங் குழு எப்பொழுதுனா 1976 10 அடிப்படை கடமைகளை தான் ஃபஸ்ட்டு சேர்த்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் 2002 தான் 86வது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. இல்லை சொல்லியிருக்கிறது என்னென்னா 10 அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. இதில் 1 வந்து சரிதான். 2, இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகளின் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இது முக்கியமானது, தனியாகவே கேட்பாங்க. இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இதில் 2ம் சரிதான். 3, அடிப்படை கடமைகளை 42வது திருத்த சட்டம் அறிமுகப்படுத்தியது. 3 சரிதான். அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. 4 மட்டும் தவறு. இல்லை தவறானது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. 4 தான் தவறானது. டி, அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. 4 தவறு. அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவினை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த குழுனா ஸ்வரன் சிங் குழு. அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க எந்த குழு நியமிக்கப்பட்டதுன்னா ஸ்வரன் சிங் குழு.
42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பகுதி 4A என்ற ஒரு புது பகுதியை சேர்த்தது. அது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுதி 4A வந்து எதனுடன் தொடர்புடையதுன்னா அடிப்படை கடமைகளோடு. அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றே தவறு தான். அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சட்டத்தால் வலியுறுத்தலை, இதில் ஒன்றே தவறு தான். 2, அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகிறது. 2 சரி. அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகிறது. 2 வந்து சரி. 3, அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகளாகும். அதாவது அறமுறையானவைனா தார்மீக ரீதியானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமையாகும். இதில் 3 சரிதான், 1 மட்டும்தான் தவறு. இதில் கேட்டிருக்கிறது என்னென்னா சரியானது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. 2 3 சரி. ஆப்ஷன் வந்து பி, 2 மற்றும் 3 சரி.